Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு ஒரு அருமையான vlog ஒன்று பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷலாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குட்டையில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்ம ஜிம் தம்பிகள் இந்த அஸ்வின் வந்திருக்கான், விஜய் வந்திருக்கான். எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்கப்பா. ஆ, மோகன் வந்திருக்கான்.
எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு கைஸ். எக்யூப்மெண்ட்ஸ்
முக்கியமான ஆள் அங்கே யார்? செலிபிரிட்டி செலிபிரிட்டியை காணல. ஆ வந்துட்டார்.
வந்துட்டான் சார்.
ஆ okay
Done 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 done.
லைவ்ல ஒரே ஐடி சொல்ல முடியாது கரெக்டாக உனக்கு.
Hi guys.
டாசி கிட்டு டாசி கிட்டு.
சரி thanks.
ஓகே, இந்த குட்டையில் தான் பிடிக்க போகிறோம். ஓகே, மீன் இதில் இந்த குட்டையில் என்ன கிடைக்குன்னு கேட்டால் நிறைய மீன் கிடக்கு. ஆக்சுவலாக இது குளத்துலேருந்து வரக்கூடிய இந்த ஒரு ஓடை ஓடை இதில் கெட்டுது. இந்த பாலத்தில் இதில் தான் கிடைக்குது. இதெல்லாம் பிடிக்க போகிறோம். போமா, இறங்குங்கடா.
வாங்க கைஸ், பிடிக்கலாம்
ஆ
எதை பிடிக்கலாம்?
மீனை.
மீனை.
சாடு
மீன் மீன் பிடிக்க போறேன்.
பாட்டில் தானே பாத்து. என்னங்க ஏய், அது வந்து அடிச்சு பிடிக்கும்.
ஃபோனை இதில் வச்சிருவோம்.
பிடிச்சிட்டு இருக்காங்க.
மாஸ்டர் செருப்பு போடாதீங்க.
இந்த இடத்துல தான் பிடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
செருப்பு போடாங்க மாஸ்டர், செருப்பத்தை அடைக்கு ஒரு ஆள் வைக்கணும்.
இந்த இடத்துல தான் நிறைய மீன் கிடக்கானா பிடிக்கணும். பிடிக்க தான் கொஞ்சம் டஃப்பு.
கொஞ்சம் தான்
எங்க கிடக்குன்னு தெரியல. ஆனா இதுக்குள்ளேயே மூணு கிடக்குன்னு என்ன
ஆமா, வளைய மட்டும் தூக்கி விடு. நாங்க இங்க அடியில பாத்துடுவோம்.
சைடுல அப்படி புடிச்சு வாங்க.
இதை தூக்கி பிடிக்கணும். ஆமா, இப்படி கொஞ்சம் பிடிச்சிடணும்.
மாஸ்டர்
வாங்க மாஸ்டர்.
ரைட்டா, இதில் பார்த்து வரேன்டா.
மாஸ்டர் அங்க வேண்டாம், இது மாதிரி பிடிப்போம். இதுக்குள்ள கடைக்கு ஒரு மூணு இது.
அடியா கன்ஃபார்மா?
ஆமா, அது இந்த
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
அதை தள்ளி விட்டுறதுல
சைடு
ஏ அந்த ஒன்றை காட்டுறா கொஞ்ச நேரம். அந்த மீன் துடிச்சிட்டு கிடக்காத.
எவ்வளவுக்கு அறிவாளியே இவ்வளவு பக்கெட் துணி துவைக்கிற பக்கெட் எடுத்து அந்த இந்த மாட்டிட்டு தூக்குனே.
பாருங்க கைஸ்,
உள்ள ஏறிட்டுனா தூக்கிடு.
வரல, அங்க ஓடிடும்ல.
இங்க வருதோ?
போகுது அங்க.
ஃப்ரண்ட்ல வருதா? மோகா கொஞ்சம் இன்னும் ஏறி வா, ஏறி வா.
பாருங்க.
டேய் என்னடா இருக்கீங்க? கொண்டாடாங்க.
ஃப்ரண்ட்ல தான் வந்துட்டு இருக்கு மோகா.
போன மாசம் இங்கதான் மாஸ்டர் கிடக்கு.
விரட்டி வா, விரட்டி வா. ஃப்ரண்ட்ல தான் வந்துட்டு இருக்கு,
தாக்கணும்.
ஃப்ரண்ட்ல தான் வந்துட்டு இருக்கு. Okay, very good, very good.
நீ காலை வச்சு அடைச்சிக்க.
டேய் எனக்கு இந்த படிக்கு அங்க யாரோ ஒட்டி வா, ஒட்டி வா மோகா. குட்ரா குட்ரா.
இல்ல ஓடிட்டு.
அவசரப்படாத, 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 அவசரப்படாத,
கைஸ் அடுத்த அடுத்த மாட்டிட்டு கைஸ்.
அவசரப்படாதல, நில்ல.
வெயிட் பண்ண. இல்ல இல்ல பிடிக்காத.
இல்ல நின்னு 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 நின்னு.
இப்போ வளையோடி சாத்து, வளையோடி இது பண்ணு. வளையோடி வளையோடி இது பண்ணல, பிடிக்காத.
அந்த செவளத்தை பிடிச்சு தூக்கலாம் மாப்ள.
இரு,
இரு இரு. ஆ ஓகே குட்.
ஓகே கைஸ்,
அவ்வளவுதான்.
மத்தியா மாட்டிக்கிச்சு.
இன்னும் ரெண்டு மூணு கிடக்குதுல
பிடிச்சிட்டோம்
எங்க அது ஓடிட்டு
கணக்கு மாஸ்டர்.
மாஸ்டர். அதுக்கு அங்க போய் கிடையாது மாஸ்டர்.
கைஸ். ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம் கைஸ்.
ஆனே ஆ சரி வர. இல்ல பாத்துட்டு வரல,
ரெண்டு மீன் நாங்கள் பிடிச்சிட்டோம். ஆ போய் பார்த்துருங்க பாரு.
ஏய் பக்கெட்டை கொஞ்சம் தள்ளி வைல.
கொஞ்சம் தள்ளி வச்சுக்க. தண்ணிக்கு சாடிட்டுனா செத்தா நீ.
கையில நாங்கள் இப்போ ஒரு பிடிச்சோம். எப்படி ஒரு சின்ன மீன் தான் கிடைக்குன்னு நினச்சோம். ஆனால் ஒரு அரை கிலோ சைஸில் ரெண்டு மீன் கிடச்சிருக்கு. இனி இப்போ நிறைய நான் பசங்க பிடிச்சிட்டு இருக்கானுங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான்
இல்ல நம்மளை அடிச்சு இதுக்கு அங்க வெளியே போக சான்ஸ் இல்லல.
நீங்க வளைய தூக்கு.
பாத்துக்க.
வளைய தூக்காத.
சைடுல சைடுல போய் சைடுல போய்.
தட்டு, அங்க தட்டு, அங்க தட்டு. கைய போடல தவசி.
இல்ல போயிட்டுல இது எப்படி சான்ஸ்
வலைக்குள்ள தான் கிடையாது.
இங்க ஓடிட்டு இங்க ஓடிட்டு பின்னாடி ஐயோ அச்சு பின்னாடி வந்துட்டு.
வாய்ப்பே இல்லல.
ஏன் முன்னாடியா?
ஆமா, இங்கதான் வந்து காலுக்குள்ள தான் வந்து இதுதான் இடம்.
அப்படியா? இல்ல இல்ல வேற யாரும் இல்ல.
ஏதோ வந்து
வா அங்க போ, அங்க போய் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
எப்படி இங்க தான் வந்திருக்கோம் அப்படின்னா?
ஆமா, இங்க மீன் கிடக்க தான் செய்யும்.
ஆ
என் காலுக்குள்ள.
கால்ல அடிக்குதுல.
ஆமா, இப்போ ஓடுது ஒண்ணு.
நீ இங்க இங்க தான் நிக்கு, இங்க நிக்கு.
ஆனா கீழே கீழே நல்லா அழுத்து, கீழே அழுத்து.
டேய்
அப்படி தூக்காத,
ஏய் கீழ அழுத்தி போடல.
அழுத்தி போடுறா.
கீழே நல்லா அது கேப் கிடக்கு நமக்கு, தன் தரைக்கும் வளைக்கும். அதான் அது கீழோடி போகுது.
இங்க இரு.
அதான் அதுல ஒரு ஆள் வந்து பிடிக்கணும், அப்பதான் கரெக்டா வரும்.
கொண்டா, நான் அழுத்துறேன்.
சென்டர்ல அழுத்தணும் மாஸ்டர்.
ஆமா, சென்டர்ல மட்டும் பிடிக்கணும் நல்லா.
மாஸ்டர்
தவசி இதை பிடி.
இங்க இருந்து அங்க போவோம் இல்லனா.
ஆ ஓகே.
மாஸ்டர் இனி இங்க இருந்து ஒரு வரைக்கும் போக மாஸ்டர்.
இங்க இருந்து ஏய்
நீ கீழே இருந்து அழுத்துக்கணும். சென்டர்ல ஒரு கையை இங்க வச்சுக்கோ.
நீ இல்ல, நீ சென்டர்ல நீ இப்படி கீழே ஓடி பிடிச்சிட்டு அப்படி இழுத்து வா.
சரி, நான் இந்த
ஆ
அப்படி
சென்டர்ல பிடிச்சிட்டு வரேன்
சென்டர்ல புடிச்சு அப்படி கீழ ஒட்டி வாண்ணா
இழுத்துட்டு வாவேன்.
அங்க வராது, இங்க வந்துரு.
மாஸ்டர்.
இதுல புடிதா?
மாஸ்டர் இங்க வேண்டாம், அங்கதான் அதுல சென்டர் கீழோட தான் அவ்வளவு
மாஸ்டர். சென்டர்ல மேல எலும்பு மாஸ்டர்.
இதுல நான் இப்படி பிடிச்சிருக்கோம்ல, போதாதா?
டப்பு டப்பு.
சரி வினிஸ், நீ அந்த சைடு பார்த்து நின்னுக்க.
அது சென்டர்ல கேப் கிடக்கு மாஸ்டர், தூக்கு வராது.
வினித் அங்க அங்க
ஓகே ஓகே.
நாங்க பின்னாடி பாத்துக்கிட்டோம்.
போவாங்க.
அஸ்வினே கொஞ்சம் சென்டர்ல
ஓகே அப்படி வாங்க.
அடி மாஸ்டர், நீங்களும் அப்படியே கீழே தரையோடு ஒட்டி அழுத்திட்டு வாங்க மாஸ்டர்.
போதும்.
தரையோட தொலியோட தொலியா தான் அழுத்திட்டு வரேன்.
ஆ அடி போட்டு அப்படியே அங்க போட்டு.
அண்ணா நீ கொஞ்சம் அங்க தூக்கி பிடிச்சிக்க சரியா?
ஆ போகுது.
இரு இரு இரு. தொலியோட அழுத்தி எல்லா தொலியும் சேர்ந்து இருக்கு.
மாஸ்டர் நீங்க இப்படி நின்னுங்க மாஸ்டர். இப்படி நின்னுட்டு இப்படி வச்சு அடிச்சுட்டு வாங்க.
ஆ
ஆ அப்படி வாங்க அப்படி வாங்க. அதான் இது.
ஆ ஓகே.
ஓகே லைட்டா பெரிய மீன் தானே உள்ளே ஏறி
ரொம்ப அழுத்தண்டா மாஸ்டர், லைட்டா தோடி தர தட்டினா போதும்.
கிடக்கு பட்டுது
தட்டுவா. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஃபர்ஸ்ட் அங்க போங்க.
பட்டுது
இந்த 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 ஃப்ரண்ட்ல தான் போயிட்டு இருக்கு மீன். ஃப்ரண்ட்ல தான் போயிட்டு இருக்கு. இங்க தான் நிக்கும், இங்க தான் நிக்கும், ஃப்ரண்ட்ல தான் நிக்கும்.
நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நமக்கு ஃப்ரெண்டுக்கு தான் நிக்கும்.
விட்டுறாதீங்க, மீன் கிடக்கு, விட்டுறாதீங்க.
ஓகே என்ன என்ன வரணும் என்ன வரணும்.
இல்லை வரட்டு வரட்டு வரட்டு.
இதான் இந்தா உள்ள நிக்கி உள்ள நிக்கி உள்ள நிக்கி தூக்கிக்க.
ஒண்ணு போட்டு போட்டு அங்க வர போட்டு. அவ்வளவுதான், அவ்வளவு சூப்பர்.
ஓய்
மூணு பெருசு, சரியான பெருசு.
ஐ
ஏன் அந்த பக்கெட் எடு, பக்கெட் எடு. மெதுவாடு மெதுவாடு.
மெதுவாடு மெதுவாடு.
பொறுமை பொறுமை.
ஏ ஒரு ஆள் மட்டும் பக்கெட் வாங்க மாஸ்டர், பக்கெட் பிடிங்க மாஸ்டர்.
நின்னு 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 ஜெசிங்க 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஏ பக்கெட் உள்ள வைக்காத, துள்ளிரும்
ஜெய் வெயிட் பண்ண அவசரப்படாத.
நின்னு நின்னு நின்னு.
துள்ளிரும்.
உள்ள உள்ள விழுந்துடாம தண்ணி விழுந்துட்டுனா
அது கரெக்டாக தான் பிடிக்கும்.
சொன்ன மாதிரியே கிடக்கா அஞ்சு மீன்.
எப்படி இதான் சென்டர்ல அழுத்தி பிடிச்சாதான் அவ்வளவு கீழோடி ஓடுது.
ம்
அது வள உள்ள போட்டு தூக்கு பெரிய மீன்.
வியாபாரம் மீன் வியாபாரம் இன்னைக்கு எங்க வச்சு நடக்குன்னு சொல்ல.
வியாபாரம்.
சுசீந்திரம் ரயில்வே பாலத்துக்கிட்ட வச்சு நடக்குது.
இதை நாங்க
கைஸ் வெட்டா மீன் கைஸ். இந்த மாதிரி ஒரு மீன் கிடைக்கும் நாங்க நினைச்சுக்கிட்டோம். இல்ல இல்ல மாத்து
அவ்வளவு சூப்பர்.
விடல கைஸ்.
பிளாக்ல மோய் இந்தாலே மாப்பிளை குட்டி இவள
குட்டி மீன் அதை விடு, அது வளர்ந்து நமக்கு கிடைக்கிட்டது.
இல்ல இல்ல அது தூரம் உள்ள அங்க தூக்கி போட்டுருங்க மாஸ்டர்.
ஐயோ எப்பா சரியான முள்ளுடா.
இருந்தானே மோயினு செத்தான்.
உடல் அது எப்படி
இந்த இந்த அழுத்தி இருக்குல்ல, இதுக்குள்ள எப்படியும் நிறைய கிடக்கும்.
இது கிடக்கட்டு. அப்பா
ஆமா, அதுக்கும் கிடக்கும்.
சரியான மீன். நான் ஒரு மீனை தூக்கி பார்க்கட்டா?
செவலத்துக்குள்ள கையை விட்டு வச்சுக்கிடுங்க.
பக்கெட்டுக்குள்ள வச்சு தூக்கி பாருங்க மாஸ்டர். கொஞ்சம் தரைக்கு போயிருங்க,
நல்ல
மசான் செடிக்குள்ள பாருங்க,
தரைக்கு போய் தூக்கி பாருங்க மாஸ்டர்.
செவலத்துக்குள்ள விடுங்க.
மேல பாருங்க, செடிக்குள்ள போயிருங்க.
மேலே போயிருங்க மாஸ்டர்.
நல்லா வழுக்குதுண்ணே.
ஆமா,
மாஸ்டர் இருத்தி பிடிச்சிருங்க, அது துடிக்கும்.
ஓகே, இப்ப அந்த சைடு போடுமா இல்ல கூட போடுமா?
எட்ட மீன். இந்த பட்டைக்கு மேலேயே வச்சு உட்காந்துக்க, துள்ளிடாம.
ஆ ஆ
திருப்பி திருப்பி ஒரு
விட்டுட்டேன் மோனை செத்துட்டேன்.
அதே மாதிரி அதே மாதிரி அழுத்திட்டானே
இன்னொரு ரவுண்ட் அடிப்போம்.
ஆ அதே
நடுப்புல பிடிச்சி அழுத்து, அப்பதான் மாட்டோம்.
கைஸ் வெட்ட மீன் இன்னைக்கு ஒரு புடி இருக்கு கைஸ் எங்களுக்கு.
டேய் டேய் ஒண்ணே காமிக்காத, எங்கேயோ காமிக்கிற.
அத பாடுறா, தட்டி விட்டுட்டா
லேய்
என்ன
சீராயிரும்.
முட்டை மட்டும் காமிச்சிட்டு
இங்க பாருங்க, பையன்
என் வீட்டுக்காரி மீன் பிடிக்கிறத பார்க்கணும்.
ஒண்ணும் இல்ல, பெரிய மீன் தானே.
முகம் நல்லா அழுத்திக்க, அந்த பக்கம் போயிடாம.
வா. என்ன நீங்க இங்க வெளியே தூக்குற மாதிரி இருக்கு.
சார் நீங்க
நான் டைட்டாக தான் வச்சிருக்கேன்.
இல்ல
இங்க விட்டுருங்க, ஃப்ரண்ட்ல போங்க, அதுல அழுத்துங்க.
இல்ல ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க.
வலை நிறைய இருக்கு, சுத்தி அழுத்தி விட்டுருங்க.
ஏம்மா பாத்து பாத்து மெதுவா.
இல்ல கல் வந்து பார்த்து வாங்க.
ஜெஸ்ஸி நீதான் பார்த்து வரணும்.
வா, கல் அங்கதான் இருக்கு.
நடுவுல நடுவுல அமுக்கியவா அண்ணா ஜெசி.
வா.
வலை கொஞ்சம் உள்ள ஓடுங்க.
நீ இந்த இந்த ஓரத்தோட வா. இந்த ஓரத்தை இந்த ஓரம் கிடக்கும்.
அப்படியா? அழுத்து தட்டுப்படுவா.
ஏய் மீன் தட்டுப்படு விட. கிடக்கு
இரு,
ஆ ஆ ஆ
கிடக்கு இந்த இங்க இங்க
வாரம் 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 வாரம்.
ஆ
இங்க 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 கிடக்கு.
இந்தா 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 உள்ள ஏறிட்டான் ஒருத்தன்.
ஆ
ஒருத்தன் உள்ள ஏறிட்டான், ஒருத்தன் உள்ள ஏறிட்டானே.
லே லே லே
இருக்கட்டும் இருக்கட்டும்.
மனசு கேட்கலனே. அப்படியா?
சரி, அதை மட்டும் எடுத்து போட, அழுத்தி விடு. அந்த மத்ததை விட்டுருங்க.
ஏய் உள்ள வா, உள்ள வாழ.
இவன் லைட்டா கொண்டு வாங்க.
பக்கெட்டை தூக்கி பிடிச்சிட்டு பக்கெட்.
பக்கெட் வேண்டாம், பக்கெட் வேண்டாம், கொண்டு வராண்டாம்.
நீ பக்கெட்டை உள்ள போட்டுருவ, வேண்டாம் அப்படியே இரு.
ஆமா,
அவனை நம்பிக்கை போ போ.
கைஸ் இன்னொரு மீன் கிடச்சி கைஸ்.
அப்படி கரெக்டா பிள்ளை கையை உள்ள விடு. ஆ
கைஸ் விட மீன் கைஸ், மீன் கைஸ்.
கைஸ் மீன் கைஸ் கிடச்சிது கைஸ்.
ஆ வந்துட்டான் வந்துட்டான். உள்ள போட்டுரு வாழலே.
பிடிக்கணும்.
ஆ ஆ
ஓகே
அழுத்தி விடு, அழுத்து, நல்லா அழுத்துங்க.
ஆ
ஓகே
கீழே
ஏன் தட்டுப்படுதா?
இல்ல இப்போதைக்கு இல்ல. கிடக்கு.
கிடக்கா?
ஆடி ஆடி அந்த
ஆ ஆ
அவ்வளவுதான்.
கடைசி வரை போயிடும், கடைசி வரை போயிடும்.
இல்ல கிடந்த மாதிரி இருந்துச்சு.
என் காலில்
இல்ல கிடக்கு கிடக்கு கிடக்கு.
கிடக்கு கிடக்கு, கண்டிப்பா கிடக்கு.
இங்கே வலை என்ன மேலே மேலே லிமிட்டட் ஆகி.
கிடக்கு கிடக்கு. இல்ல இல்ல தட்டுப்பட்டுச்சுல.
டேய் வலை இங்க மேலே லிமிட்டட்.
ஆமா ஆமா ஆமா, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
என்னடா என்ன
உள்ள வந்து அதானே இருக்கு.
மாட்டிட்டான் மாட்டிட்டான் மாட்டிட்டான்.
நானும் சின்னதுதான் போல.
சின்னதை விட்டுரு, சின்னதை விட்டுரு, பெருசு மட்டும் எடு.
மாட்டிடு கைஸ்.
ஏன்னா அதுவும் கொஞ்சம் நல்ல சைஸ் தான்.
வேண்டாம் வேண்டாம்.
சின்னதை விட்டுருங்க, அது வேண்டாம்.
அப்பவும் சரி பிடிச்சிரும்.
அப்போ அப்போ அது பக்கெட்ல தூக்கி போடுங்க.
நீ
பக்கெட்டை தண்ணிக்குள்ள வச்சுக்குவேன், கொஞ்சம் பாதி தண்ணி
உப்பு இளவு எல்லாமே இருக்கு. நீங்கள நீங்களா அப்படியே பிடிச்சுங்க.
ஏய் வைக்காதடா.
அந்த
அந்த இதுக்குள்ள வை,
தண்ணிக்குள்ள
செல்லத்தை தூக்கி
அதுக்குள்ள வை,
வைக்கட்டு, தண்ணிக்குள்ள வைக்கட்டு, அதுல வைக்கட்டு.
எதுக்குள்ள அதுலையா?
உயிரோட கிடக்கும்.
அதுக்குள்ள வைவேன். வாட்டர் can தண்ணி அது உள்ள கிடக்கும்.
ஆ
எது எந்த வாட்டர் can தண்ணியில
தண்ணி பாய் தண்ணிக்குள்ள வைங்க.
ஏய் ஏன் போ
பாத்து என்னாச்சு?
வாழை காலுக்குள்ள அடகம்.
ஆளு கிடக்கா? போக முடிஞ்சளவு பத்திக்க.
எங்க விட்டுறாங்க?
நான் எங்க ஓகே பக்கா.
கைஸ் இதோடி இப்போ ஒரு இப்போ ஒரு ஏழு மீன் கிடச்சிருக்கு.
ம்
இங்கே அடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது கிடைக்கான்னு பார்ப்போம்.
மௌனம் மௌனம்
மீன் வாடிடும் சவுண்ட் கேட்டு பிடிக்கும்.
கிடக்கும் கிடக்கும்.
இது வரைக்கும் எனக்கு எதுவும் தட்டுப்படல, எனக்கும் தெரியல.
கடைசி கடைசி எண்ட் வரைக்கும் போட்டு.
தூக்குங்க.
ஒட்டி ஒட்டி தூக்குங்க.
அவ்வளோதான் கைஸ், ஓகே,
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மீன் உள்ள
இங்கே மீன் இல்லை.
இங்க நீட் பண்ணிட்டோம்.
இங்கே அவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சு.
அந்த சைடு கிடக்குமானே.
அப்போ நாங்கள் அங்கே ஏழு மீன் பிடிச்சோம். இப்போ இங்கே வேற ஒரு ஸ்பாட்டுக்கு விளாட வந்தோம் கைஸ்.
சரி ட்ரை பண்ணுவோம்.
மீன்பிடி வீரர்கள்
மீன் பிடி வீரர்கள் சும்மா நிற்கிறது.
மீன்பிடி பயலுக.
கைஸ். அடுத்து வலை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் கைஸ். அடுத்து ஸ்பாட்டுக்கு போய் பிடிக்கிறதுக்கு ம் வலை ரெடி பண்ணிட்டு பிடிப்பாங்க.
இதுக்குள்ள ஒண்ணு, இதுக்குள்ள அஞ்சரை பார்த்தோமா, பார்த்தனால பிடிச்சோம்.
இவ்வளோ மீன் கிடந்துச்சு உள்ள. என்ன மாட்டிட்டு மாட்டிட்டு மாட்டிட்டு.
சவுதிக்குள்ள இருக்கு. சவுதியா சவுதி. சரி சரி, அதை எடுத்து கொடுத்துருமாப்ல. எஸ்கேப் ஆயிட்டு நீ பிரச்சனை. ஏ பக்கெட் எங்க?
பக்கெட் அங்கே
ஏரியா போய் இப்ப என்ன செய்யும்? தூக்கி
தூக்கி
தூக்கி அங்கே காம்பவுண்ட் அங்கே இறங்கிட்டாதா?
அதை எடுத்து அதை எடுத்து கொண்டு போட்டோம்.
கைஸ். அப்போ நாங்கள் மீன் பிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு. உள்ள கிட உள்ள கிடந்திருக்கு.
அது திறந்து
தெரிச்சு.
இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு கைஸ்.
ஏழு கிலோ.
இனி அவ்வளோதான். நாங்கள் இனி அப்படியே வீட்டுக்கு போகிறோம் கைஸ். பாய்.